ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இந்த குருண மருந்து கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில் கிடச்சா ஒரு மூட்டை குருண மருந்து அவன் வாயில் கொட்டியே சாவடிச்சிருவேங்க. அந்த மாதிரி தாங்க ஒரு கொடுமை நடந்திருக்கு. சீர்காழி பக்கத்தில் ஒரு கிராமத்துல இருந்து கலைச்செல்விங்கிறவங்க நம்ம நளினி மேம் கால் பண்ணியிருக்காங்க.
ப்ளீஸ் சிட்டு, வா சிட்டு வெளில. சிட்டு, ப்ளீஸ்.
அங்கே வந்து பக்கத்தில் வந்து காட்டுக்காரங்க வந்து செல்விங்கிற பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாய்க்குட்டிங்களை ஒரே நாளில் குருண மருந்து வச்சு விஷம் வச்சு கொன்றுருக்காங்க. பாருங்கள், அந்த வளர்த்தவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு. புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுறாங்க. இது ஒன்று தாங்க மிஞ்சிருக்கு. பதினாலு நாய்க்குட்டி இறந்துருச்சாமா. புளியெல்லாம் கரைச்சி ஊற்றியும் அதை காப்பாற்ற காப்பாற்ற முடியாமல் ரொம்ப போராடுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஆடியோ வரும், கேளுங்க. அந்த ஒரு ரெண்டு குழந்தைங்க, ஒரு சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க அந்த நாய்க்குட்டிங்களுக்காக என்ன கதறு கர கதறாங்கன்னு இதை பின்னாடியே ஒரு ஆடியோ வரும், வீடியோ வரும், பாருங்கள். அந்த பாடுபடுத்தியிருக்காங்க. இது வந்து வீடியோ ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது. அவங்க தான் விஷம் வச்சாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லாதனால நளினி மேம் வந்து இதை நாதன் சார்கிட்டையும் முருகேஸ்வரி மேம்கிட்டையும் கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக சட்டம் தன் கடமையை செய்யும். இந்த ஆடியோ கேளுங்க.
சிட்டு, வா சிட்டு, தண்ணி மட்டும் குடி சிட்டு. ப்ளீஸ் சிட்டு, வா சிட்டு வெளில. ப்ளீஸ் சிட்டு, தண்ணி குடி சிட்டு. சிட்டு, தண்ணி குடி ப்ளீஸ் சிட்டு.
நல்லா இருந்தது பிரியா. புள்ள மாதிரி கிடந்தது பிரியா. புள்ள மாதிரி கிடந்தது பிரியா.
சிட்டு, ஏன் சிட்டு வெளில போன?
உன்னை யாருடி போ சொன்னது?
தண்ணி குடி சிட்டு. ம்.
ஒரு சொட்டு போனா கூட பரவாயில்லையே.